ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இது முருகன் மீது ஆணை. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதை கேட்டு முடித்த ஒரு 10 நிமிடத்தில் நல்லதொரு மாற்றம் நிகழும். திடீரென்று நல்லதொரு மாற்றங்கள் நிகழும். இந்த கார்த்திகை வெள்ளியல் காரணத்தோடு தான் இந்த முருகப்பெருமான் உன் கண்ணில் பட்டுள்ளேன். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை பதிவு செய்துவிட்டு உனக்கானதை இந்த நல்ல நாளை தொடங்கு என் செல்லமே. இதோ உன் இல்லத்தின் வீட்டிற்கு வெளியில்தான் உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கிறேன் முருகப்பெருமான். என்னை மீறி உன்னை கஷ்டப்படுத்த யாரும் உன் அருகில் வராது, வரவும் விடமாட்டேன். தைரியமாக இரு, கவலைப்படாதே என் செல்லமே. இந்த நல்ல நாளில் நீ எடுத்த முடிவு நன்மையில் முடியுமா அல்லது எதிராக திரும்புமா என்ற குழப்பத்திலேயே இருக்கிறாய். நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான் எதிர்மறை எண்ணங்களே வேண்டாம். ஆம் செல்லமே, நேர்மறை எண்ணத்தோடு எல்லாவற்றையும் செயல்படுத்து. தவறுதலாக நீ எடுத்த முடிவாக இருந்தாலும் அதையும் சரி செய்து இந்த முருகப்பெருமான் உன்னை மீட்டெடுப்பேன். எனவே எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு வேண்டவே வேண்டாம். இந்த முருகப்பெருமான் உன்னோடு நிற்க நீ தோற்று விடுவாய் என்ற அச்சம் உனக்கு ஏன் அடிக்கடி தோன்றுகிறது? உன்னை ஒருபோதும் தோற்க விடமாட்டேன். கணவன் மனைவி புரிந்து நடந்து கொள். கணவன் மனைவி புரிந்து நடந்து கொள்ளுங்கள். கோபப்பட்டால் நிம்மதியை இழக்க நேரிடும். ஆகவே கோபம் அவற்றை தவிர்த்து நிதானமாக நடந்து கொள். நம்மை பற்றி சிலர் நினைப்பது கூட இல்லை என்று வருந்தாமல் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த தருணத்தில் உனக்கான மன நிம்மதி கிடைக்கும். உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகிறது ஏன்? ஆம் செல்லமே, ஏன் என்ற கேள்விக்கு உன்னிடத்திலே பதில் இருக்கிறது. உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீண்டு கொண்டே போகிறதல்லவா? ஆனால் இந்த நாட்களில் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் அம்பு தும்புக்கு எதுக்கும் போக வேண்டாம். பிரச்சனைகள் வருவது ஒரு புறம் இருக்கட்டும், அமைதியாக மௌனமாக இருந்து செல். அல்லது பிரச்சனை இருக்கின்ற இடத்திலிருந்து நகன்று சென்று ஓடிவிடு. அதற்காக பயந்து ஓடு என்று நான் சொல்லவில்லை. இன்றைக்கு வேண்டாம், யாரிடத்திலும் வம்புவாதம் வேண்டாம் என்று உன்னிடத்தில் உன் முருகப்பெருமான் எச்சரிக்கை செய்கிறேன்.
யாரிடமும் வந்து வந்தாலும் நீ அதை தவிர்க்க மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள் தான் இன்று. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் நிச்சயமாக கிடைக்கும். அதுவரை நீ பொறுமையாக முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி சென்று விடுவது, அல்லது முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தால் எந்த சிக்கலும் ஏற்படாமல் இந்த முருகப்பெருமான் உன்னை பாதுகாப்பேன் என்றும் உன்னை என்னுடைய வேல் காக்கும். அது கடைசியில் நீதான் வெல்வாய் என் செல்லமே. நிச்சயமாக நீதான் வெல்லப் போகிறாய். உன் நலனை விரும்புகிற இந்த முருகப்பெருமான் நான் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னை அறியாத ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுவதால் இது நடக்குமோ நடக்காதோ என்று சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கிறாய். இந்த பயம் தேவையற்றது என் செல்லமே. இந்த பயத்தினால் உன் மனம் துன்பப்பட வைக்கிறது. கவலைப்படாதே. பிரிந்து சென்ற உன் உறவு உன்னிடமே வந்தடையும் நேரமும் இதுதான். மனதில் இருக்கும் பாரம் குறையும். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறையும். நிறைந்த மனதோடு வாழப்போகிறாய். ஆம், இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உன்னிடத்தில் நிச்சயமாக இருக்கும். யாம் இருக்க பயமே, வேலுண்டு வினையில்லை முருகா என்று சந்தோஷமாக இரு. யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு? புரிகிறதா? தனித்து இருப்பவர்களை எப்போதும் அலட்சியம் செய்ய வேண்டாம். அவர்களை ஆண்டவன் தன் சொந்த பாதுகாவலில் காத்து நிற்கிறான் என்பதுதான் உண்மை. அதாவது மனிதர்கள் கைவிட்டால் படைத்தவன் துணை நிற்க தயாராகி விடுவான் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கவனமாக கேள். நீ எப்போதோ செய்த கர்ம வினையின் விளைவுகளை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அது விரைவில் முடியும் தருவாயில்தான் இருக்கிறாய். நீ அந்த வினைகளை மீறி மேலெழுந்து விடப்போகிறாய் என்பதுதான் உண்மை. நீ செய்யாத தவறுக்கு யாரேனும் சாபம் விடட்டும், குற்றம் சாட்டட்டும், அந்த பாவம் உன்னிடம் வந்து தங்காது. அதை உன்மேல் செலுத்த நினைப்பவர்களிடமே திரும்பச் சேரும். எனவே அப்படி யாரினுடைய வார்த்தையாலும் குற்றச்சாட்டாலும் நீ கலங்க வேண்டாம். உனக்கு யாரும் சாபமே இடட்டும், அது உன்னிடத்தில் வராது. உனக்கு உண்மையாக உறவாக, உன் ஆதரவாக, உன் ஆதாரமாக, உன் நிழலாக, உன் தெய்வமாக இந்த முருகப்பெருமான் நான் உன் வாழ்க்கையின் இறுதி வரை உன்னுடன் இருப்பேன் என் செல்லமே. கலங்க வேண்டாம். நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள். ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் வேறு, மனதில் ஆரோக்கியம் வேறு. உடல் ஆரோக்கியத்தை மருத்துவரிடம் சென்றால் அவர் பார்த்து கொள்வார். மனதின் ஆரோக்கியத்தை யாரிடம் கேட்பாய். இந்த முருகப்பெருமான் நான் தான் அதற்கு மருத்துவர். நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? யாரிடமும் வாதாட வேண்டாம். எதையும் நிரூபிக்க வேண்டும் என்ற முயற்சியும் செய்ய வேண்டாம். புரிகிறதா? அதற்கு பதிலாக முருகா முருகா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று என் நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக அந்த நாள் உனக்கான நல்ல நாளாகத்தான் அமையும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் உனக்கே தெரியாமல் உன் அருகிலேயே இருந்து நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என்னை நம்பினால் என்னிடம் முழுமையாக சரணடைந்து விடு. நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். சில காலமாக நீ ஒரு காரியத்தை நிறைவேற்ற போராடி கொண்டிருக்கின்றாய். நீ ஆலயத்தில் தரிசிக்க வந்தபொழுது அதை பற்றி மனதார என்னிடத்தில் பிரார்த்தனை செய்தாய். நீ பிரார்த்தனை செய்து அதையும் மறந்து போய்விட்டாய். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிவிட்டு சென்று விட்டாய். நீ நிறைவேற்ற நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். காலதாமதமின்றி உனக்கு நல்லதொரு விதமாக இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு எப்பொழுதும் உண்டு என் செல்லவே. கவலைப்படாதே. வயதாகிவிட்டதே என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு வாழ பழகினால் இல்லறமும் நல்லறமாகும். ஏமாற்றங்களை சந்திப்பது பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கு பெயரே அனுபவம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.